வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சிக்கன். எவ்வளோ நாள் தான் நம்ம ஊர் சமையலே செஞ்சு போகிறது, புதுசாக வித்தியாசமாக செய்யலான்னு ஸ்ரீலங்கன் ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
யாழ்ப்பாணம் சிக்கன் செய்கிறக்காக நம்ம வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிடலாம். அடுத்தது பெப்பர் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நம்ம இது வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20, 3 பச்சை மிளகாய், ஒரு கட்டை பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இடிக்கல்லில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கூடவே பூண்டு சேர்த்து நம்ம இடித்து எடுத்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூன் இது போட்டு நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம யாழ்ப்பாணம் சிக்கனுக்கு நம்ம மேக்னேட் பண்ணிக்கிற சிக்கனை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நம்ம பொறுக்கி விட்டு எடுத்துடலாம். நம்ம அதே பேனில் கொஞ்சம் எண்ணெயை வந்து நம்ம கம்மி பண்ணிட்டு பட்டை 2 கிராம்பு போட்டுடலாம். இஞ்சி, நம்ம இடித்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, நம்ம இடித்து வச்சிருக்கிற சோம்பு, சீரகம், குருமிளகு, மல்லித்தூள் 1/2 ஸ்பூன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள். நம்ம எண்ணெயில் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். நம்ம இதுக்கு எந்த மிளகாய் தூளும் நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. யாழ்ப்பாணம் சிக்கன்னாலே வந்து குருமிளகு, சீரகம் இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த மசாலா ஃப்ளேவர் வந்து நல்லா வந்து இந்த சிக்கனில் வந்து நல்லா செட் ஆகும். இந்த தண்ணி ட்ரை ஆகிறக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு, சிக்கனை சேர்த்துடலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கூடவே நம்ம திக்கான தேங்காய் பால் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு கொதி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம மசாலா போட்டு வச்சு வச்சு ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிடும்போது வேறு லெவல் இருக்குது. செமையாக வந்திருக்கு, வேறு லெவல் இருக்குது. நீங்களும் மறக்காமல் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சுவையான யாழ்ப்பாணம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.